தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் மாணவர் அணியின் மாநில செயலாளர் சகோதரர் வழக்கறிஞர் எம் ஜெயினுலாபுதீன் அவர்கள் அடுத்த தீர்மான உரையை நிகழ்த்துவார்கள்.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் அல்ல அல்லாவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். மனிதநேய மக்கள் கட்சியினுடைய துவக்க விழா மாநாட்டின் முதல் அரங்கை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் என் பாசத்திற்குரிய சகோதரர் எஸ் எஸ் ஹாரூன் ரஷீத் அவர்களே, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய தலைமை நிர்வாகிகளே, இந்த மாநாட்டு அரங்கிலே குழுமியிருக்கும் மாவட்ட நகர கிளை நிர்வாகிகளே, உறுப்பினர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் பொழியப்படட்டுமாக என்று கூறி என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். இந்த நாடு சுதந்திரம் பெற்று அறுபது ஆண்டுகள் ஆகியும் இந்த நாட்டை நிர்வகித்து வரக்கூடிய மூன்று தூண்கள் என்று சொல்லக்கூடிய லெஜிஸ்லேட்டிவ், எக்ஸிகியூட்டிவ், ஜுடிஷியல் என்று சொல்லக்கூடிய நிர்வாக, சட்டமியற்றும் துறை, நிர்வாகத்துறை, நீதித்துறை ஆகிய மூன்று தூண்கள் இந்த நாட்டினுடைய நிர்வாகத்தை நிலைநிறுத்தி வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த மூன்று தூண்களிலே ஏதாவது ஒரு ஓரத்திலே கூட இந்த சமுதாயம் இருக்கின்றதா என்று தேடி பார்த்தால் தூணின் ஓரத்திலே ஒரு தூசியாக கூட இந்த சமுதாயத்தை நாங்கள் சேர்த்துக் கொள்ள மாட்டோம் என்று இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய ஆதிக்க சக்திகள், அரசியல் வியாபாரிகள், அதிகார வர்க்கத்தினருடைய சதி துரோகத்தால் இந்த சமுதாயம் அனைத்து துறைகளிலும், குறிப்பாக நீதித்துறையில நீதித்துறையில தாலுகா மட்ட அளவில மாவட்ட நீதிமன்றங்களில இடஒதுக்கீடு முறை பின்பற்றப்பட்டு வருகின்றது. ஆனால் உயர் நீதிமன்றத்திலே, உச்ச நீதிமன்றத்திலே சமூக நீதி பேணப்படுவதில்லை. குறிப்பாக இந்த இஸ்லாமிய சமுதாயத்தைச் சேர்ந்த ஒருவர் உயர் நீதிமன்றத்திலோ உச்ச நீதிமன்றத்திலோ நீதிபதியாவதற்கு, அந்த தகுதியை பெறுவதற்கு பல கடுமையான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டிய சூழல் இன்றைக்கு இந்த நாட்டிலே நிலவுகின்ற தோழர்களே. அதனால்தான் இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய நீதிமன்றங்களிலே நியாயங்கள், நீதிகள் இந்த சமுதாயத்திற்கு, குறிப்பாக தலித் ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை சமுதாயத்திற்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தினுடைய, உயர் நீதிமன்றத்துடைய தீர்ப்புகள் அமைந்து வருகின்றன.
இந்த சமுதாயத்தைச் சேர்ந்த அப்பாவி முஸ்லிம் இளைஞர்கள் பல்வேறு குண்டுவெடிப்பு வழக்குகளிலே, இந்த நாட்டிலே நடக்கக்கூடிய பல்வேறு பயங்கரவாத செயல்களிலே ஈடுபட்டதாக கூறி கைது செய்யப்பட்டு துன்புறுத்தப்பட்ட போது இந்த நீதிமன்றங்கள் அவர்களுக்கு பிணை கூட கொடுப்பதற்கு மறுத்து வருகின்றன. இந்த நாட்டிலே இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய சிறைச்சாலைகளே ஏராளமான முஸ்லிம் இளைஞர்கள், அப்பாவி இளைஞர்கள் வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். சமீபத்திலே கோவை குண்டுவெடிப்பிலே கைது செய்யப்பட்டு தமிழ்நாட்டினுடைய சிறைகளிலே ஒன்பது வருடம் இருந்து தனது ஒரு காலை இழந்த அப்துல் நாசர் மதானி அவர்கள், அவருடைய வழக்கை நாம் எடுத்து பார்த்தால் அன்பு சகோதரர்களை, தன்னுடைய காலுக்கு ஒரு சிகிச்சை அளிக்க வேண்டும் என்பதற்காக இந்த நாட்டினுடைய உயர் நீதிமன்றத்தையும் உச்ச நீதிமன்றத்தையும் தட்டி தட்டி அவருடைய கை ஓய்ந்து போய்விட்ட சூழ்நிலையில இந்த நாட்டுடைய நீதிமன்றங்கள் ஒரு நோயாளி என்ற அளவில கூட அவருடைய கருணை மனுவை கூட ஏற்றுக்கொள்ளவில்லை தோழர்களே. ஏன் கடைசியா ஒன்பது வருடங்களுக்கு பிறகு கோவை வெடிகுண்டு வழக்கினுடைய அந்த வழக்கு தீர்ப்பு வெளியான போது அப்பாவென்று அந்த அப்துல் நாசர் மதானி விடுதலை செய்யப்பட்டாரே, இதற்கு காரணம் என்ன? உயர் நீதிமன்றத்திலே உச்ச நீதிமன்றத்திலே இந்த சமுதாயத்தினுடைய பிரதிநிதித்துவம் இல்லை, சமூக நீதி பேணப்படவில்லை. அது மட்டுமா? நமக்கு எதிராக மட்டுமல்ல தோழர்களே, சிறுபான்மை தலித் மக்களுக்கு எதிராக மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கு எதிராக ஒரு கூட்டம் இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்திலே உயர் நீதிமன்றத்திலே அமர்ந்து கொண்டிருக்கின்றது. அதனால்தான் சேது சமுத்திர திட்டத்திற்கு தடை விதிக்கக்கூடிய உச்ச நீதிமன்றம் சேது சமுத்திர திட்டத்துக்கு தடை விதிக்கிறாங்க. ஆனால் மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய இடஒதுக்கீடுக்கு தடை விதிக்கக்கூடிய காட்சியை நாம் காண்கிறோம். ஏனென்றால் மத்திய அரசுடைய இடஒதுக்கீடுக்கு எதிராக இடஒதுக்கீடு எதிராக சில சங் பரிவார சக்திகள் உச்ச நீதிமன்றத்தை அணுகிய போது இடஒதுக்கீட தடை போட்டு நிறுத்தி வைத்தார்கள். ஆந்திராவிலே முஸ்லிம்களுக்கு அளிக்கப்பட்ட இடஒதுக்கீடு தடை பெறப்பட்டது. ஆனால் சேது சமுத்திர அதை என்ன சொன்னான்னா அரசுடைய கொள்கை முடிவு, அரசுடைய கொள்கை முடிவுல உச்ச நீதிமன்றம் தலையிட்டு அதில் தடையை போட்டது. ஆனால் சேது சமுத்திர திட்டமும் மத்திய அரசுடைய கொள்கை முடிவு. ஆனா மத்திய அரசுடைய கொள்கை முடிவுல உச்ச நீதிமன்றம் தலையிடுகின்றது. அப்போ சிறுபான்மை மக்கள்னா ஒரு நியாயம், தனக்கு பிடிக்காத ஒரு வர்க்கம் என்றால் ஒரு நியாயம் என்ற அளவிலே தான் இன்றைக்கு இந்த நாட்டிலே உச்ச நீதிமன்றங்களும் உயர் நீதிமன்றங்களும் செயல்பட்டு வருகின்றது தோழர்களே. அதனால் தான் எந்த ஒரு ஆதாரங்களும் இல்லாத சூழ்நிலையில கூட இந்த நாட்டிலே பாராளுமன்ற தாக்குதல் வழக்கில ஒரு அப்பாவி இந்த நாட்டினுடைய மக்களுடைய கூட்டு மனசாட்சிக்கு உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பு நாடாளுமன்ற வழக்கிலே அந்த தாக்கப்பட்ட வழக்கிலே கைது செய்யப்பட்ட அப்சல் குருவுக்கு ஆதரவாக ஒரு வழக்கு தொடக்கப்பட்ட போது உச்சநீதிமன்றம் என்ன சொல்லி நிராகரித்தது? இந்த இவர் மேல எந்த ஒரு ஆதாரமும் இல்லை, இவர் குற்றம் செய்ததற்கான எந்த ஒரு ஆதாரமும் இல்லை, ஆனால் இந்த நாட்டினுடைய கூட்டு மனசாட்சியினுடைய அடிப்படையிலே இவருக்கு நான் தூக்கு தண்டனை வழங்குகின்றோம் என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இதற்கு மேல் இந்த நாட்டினுடைய உச்ச நீதிமன்றங்களிலும் உயர் நீதிமன்றங்களிலும் சமூக நீதி பேணப்படுகின்றது என்று நாங்கள் நம்ப வேண்டுமா? அந்த அடிப்படையிலே தான் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய இந்த அரசியல் பிரிவு மனிதநேய மக்கள் கட்சி இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய அனைத்து துறைகளிலும் அனைத்து நிர்வாகங்களிலும் இந்த சிறுபான்மை சமுதாயம் உரிய பிரதிநிதித்துவம் பெற வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் நீதித்துறையிலே சமூக நீதி என்ற தலைப்பிலே தாலுகா மற்றும் மாவட்ட நீதிமன்றங்களின் நீதிபதிகள் நியமனங்களில் இடஒதுக்கீடு முறை பின்பற்றப்படுகின்றது. ஆனால் உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்ற நீதிபதிகளின் நியமனத்தில் சமூக நீதி பேணப்படுவதில்லை. இது வேதனைக்குரியது, முரண்பாடானது. நீதிகள் நியமனத்தில் உச்ச நீதிமன்றம் வரை சமூக நீதி பேணப்பட வேண்டும் என இம்மாநாடு வலியுறுத்துகின்றது என்ற தீர்மானத்தை இந்த அரசியல் எழுச்சி மாநாட்டிலே நாங்கள் நிறைவேற்றுகின்றோம். தீர்மானத்தை நிறைவேற்றுவது மட்டும் எங்கள் நோக்கமல்ல. அப்படி எங்கள் என்று நினைத்துக் கொண்டால் நிச்சயமாக நீங்கள் ஏமாந்து போவீர்கள். இங்கே நிறைவேற்றப்படக்கூடிய தீர்மானங்கள் அனைத்தும் நிழல்கள் நிஜமாகும் வரை இந்த சமுதாயம் கடைசி வரை போராடும் என்ற வாக்குறுதியோடு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.